அதாவது இந்த சென்னையில வந்துட்டு ஐபிஎல் டீமை பொறுத்தளவுல, இந்த சீரீஸை பொறுத்தளவுல கிட்டத்தட்ட 7 நாட்கள் வந்துட்டு நடக்க போகுது நம்ம சென்னையில மட்டும். அது எந்தெந்த டேட் அப்படின்னா மார்ச் 23, 28, அதுக்கப்புறம் ஏப்ரல் 5, ஏப்ரல் 11, ஏப்ரல் 25, அதுக்கப்புறம் வந்து ஏப்ரல் 13, அதுக்கப்புறம் மே 12ஆம் தேதி. இந்த தேதி எல்லாத்துலயுமே நம்ம சென்னை சேப்பாக்கத்துல இருக்க எம்ஏ சிதம்பரம் மைதானத்துல வந்துட்டு ஐபிஎல் போட்டி அப்படிங்கிறது நடக்க இருக்கு இந்தந்த டேட்ல. அதுவும் நம்ம சென்னையில வந்துட்டு ஸோ இது மட்டும் தான் நடக்குது. சென்னையில வந்துட்டு இந்த லீக் ஆட்டம் நடக்கல, குவாலிஃபயர், அதுக்கப்புறம் வந்து செமிஃபைனல் அப்படிங்கிறது நம்ம சென்னையில நடக்கல. அதாவது சென்னையில நடக்கிற இந்த போட்டியில வந்துட்டு டிக்கெட் விலை அப்படிங்கிறது இன்ன வரைக்கும் அறிவிக்கப்படல. தோராயமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரீசேல் டிக்கெட் விலை அப்படிங்கிறது இருக்குதுல லியா கோகோ, இதுல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா சென்னை அண்ட் மும்பை இந்த ரெண்டு டீம் மோதல இதுல வந்துட்டு ஸ்டார்டிங்லயே அதாவது அதிகபட்சமா ரெண்டு டீம் மோதுற ஆட்டத்தை பாக்குறதுக்கு 1,23,000 இந்த ரேட்ல வந்துட்டு அதிகபட்சமா இருக்குது. குறைஞ்சபட்சமா பார்க்கும்போது கிட்டத்தட்ட 17,000 ரூபாய் எவ்வளவு பட்ஜெட்ல இடிச்சுக்கிட்டு இருக்கு இந்த ரெண்டு டீமும் மோதுற சீனை பாக்குறதுக்கு.